ஸோ cooliemovie review தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் வந்து எந்த ஒரு ஸ்பாய்லரும் இல்லாமல் ஸோ எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ஆனால் இது கூட சர்டிஃபிகேட் வந்து ஏ கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை, ரொம்ப வயலன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது ஏ கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர்த்துருவோம். ஸோ அதுக்கடுத்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப மாஸ் எலமெண்ட் கொடுத்து ஸோ ரஜினி சாரோட ஒரு பிரிங் பேக் பழைய ரஜினி சாரை வந்து கொண்டு வந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸோட இன்டர்வல் பிளாக் வந்து முடியுது. சொல்லப்போனால் அதுலேருந்து தான் படமே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கதையை வந்து எலிவேட் பண்ணிவிட்டு ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து இப்படி தான் படம் இருக்க போகுது, ஒரு மாஸ் எலமெண்ட் தான் இருக்க போகுதுன்றதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஸோ லோகி சாரோட கதைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து சீன் வந்து எலிவேட் ஆகி ஆக்ஷன் சீக்வன்ஸை அதாவது மக்கள் எல்லாருமே உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கொண்டு போய் அதுக்கடுத்து எப்படி இது எலிவேட் பண்ணி பயங்கர பிரம்மாண்டமாக கொடுக்குறது தான் இந்த கூலி படம். அவங்க கொடுத்த ரோல் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் கேஸ்டிங்ஸ் அதிகமாக இருக்கிற ரஜினி சாரோட ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினப்போம். பட் அது இல்லாமல் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாகவும் ஸோ ரொம்பவே வந்து ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரியும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் பிடிச்ச மாதிரியும் வந்து நல்லாவே எடுத்திருக்காரு லோகி ப்ரோ. தனியாக வந்து கேமியோ பண்ணுறதுக்காகவும் ஸோ ஆக்டர்ஸ்லாம் வந்து எலிவேட் பண்ணுறதுக்காகவும் ஸ்பெஷலாக பிஜிஎம்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அனிருத். படம் வந்து மெர்சல் பாணியில் யாருக்கும் தெரியாமல் கொள்றதும் ஸோ அதை தெரிஞ்சுட்டு அதை வந்து ஃபாலோ அப் பண்ணி ரஜினி சார் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணி எப்படி கொண்டு போகிறாரு. சொல்லப்போனால் ஒரு ரஜினிசம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரை எலிவேட் பண்ணி வந்திருக்கதான் அந்த கூலி. இது கண்டிப்பாக 1000 க்ரோர்ஸ் அடிக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் இது வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் போகாமல் ஒரு நார்மலாக ஒரு ஆடியன்ஸாக ஜென்ரல் ஆடியன்ஸாக போய் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண படம் தான் அந்த கூலி. ஸோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.